Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்ககிட்ட சண்டை போட்டு ரொம்ப கோவமாக உங்களை வெறுத்து உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. அந்த பர்சன் வந்து திரும்ப உங்கள் லைஃப்பில் அவங்கள வர வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க உங்ககிட்ட சுத்தமாக பேசுகிறதில்ல, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்க, அவங்க உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, இல்லை அவங்க மொபைல் நம்பரையே சேஞ்ச் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம். என்ன ரீசனாக இருந்தாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்சன் ஏதாச்சும் ஒரு வேளை உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, திரும்ப உங்கள் லைஃப்பில் வருவாங்க. ஏன்னா இதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் வந்து 100% உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். உங்களுடைய நண்பர்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு breakup ஆகிடுச்சு, உங்கள் லவர் கூட சண்டை போட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, பேசணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க, ஆனால் அவங்க வந்து உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். யார் வேணாலும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து எந்த டேயில் வேணாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யணும்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அந்த நேரத்தை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் நைட் ஷிஃப்டில் இருக்கீங்கன்னா மார்னிங் வந்து எப்போ நீங்கள் தூங்க போவீங்களோ அந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை செய்கிறப்போ அமைதியாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெட்லேயே நீங்கள் உட்காந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நீங்கள் தனியாக இருந்து இந்த மெத்தடை செய்யுங்க. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய பென் வந்து மார்க்கராக இருக்கலாம், ஸ்கெட்சாக இருக்கலாம், இல்லை லெட் பென்னாக இருக்கலாம். எது வேணாலும் நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, இல்லை ரொம்ப கோமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்டை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நிலைப்படுத்தணும். நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு ஒரு 10-15 வாட்டி உங்கள் மூச்சை உள்ளே மெதுவாக இழுத்து வாய் வழியாக மெதுவாக நீங்கள் மூச்சை விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப வந்து உங்களுடைய மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா அந்த பர்சனை பற்றி நீங்கள் திங்க் பண்ணணும். அவங்க கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி பாருங்கள். அவங்க எப்படி உங்கள் லைஃப்பில் வந்தாங்க, எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தாங்க, எவ்வளோ மெமரிஸ் உங்ககிட்ட நல்ல மெமரிஸை கொடுத்தாங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் திங்க் பண்ணுங்கள். இது எல்லாமே திங்க் பண்ண திங்க் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கப்புறமா அந்த பர்சனுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருந்ததுன்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அப்படி இல்லைன்னா அவங்கள நீங்கள் மனசார நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ உங்களுக்கு வீடியோ இமேஜில் காமிச்சிருக்க மாதிரி உங்களுடைய இடது உள்ளங்காலில் நீங்கள் எழுத போகிறீங்க. இடது உள்ளங்காலில் எழுதுறதுன்னா இப்போ நீங்கள் தரையில் நடக்கிறப்போ உங்களுடைய பாதம் வந்து தரையில் படாத ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துல தான் நீங்கள் எழுதணும். உங்களுடைய பார்ட்னருடைய பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. வீடியோ இமேஜில் காமிச்சிருக்க மாதிரி தான் நீங்கள் எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் இங்கே பயன்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம் எடுத்துகிட்டு நீங்கள் எழுதுன அந்த நேமுக்கு மேலே வந்து அந்த பர்ஃப்யூம் வச்சு நல்லா நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறப்போ அந்த நேம் வந்து அழிஞ்சிரும். அழிஞ்சால் கூட நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய வலது கை மோதிர விரலால் வந்து நீங்கள் சும்மா எழுதுனா போதும். நீங்கள் உள்ளங்காலில் வந்து ஆல்ரெடி பேர் எழுதியிருப்பீங்க, அதுக்கு மேலேயே வந்து அவங்க பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் கடலுக்கு போகிறீங்க, கடல் மணலில் வந்து ஒரு குச்சி வச்சு எப்படி எழுதுவீங்க, அதே மாதிரி தான் உங்களுடைய மோதிர விரலால் வந்து நீங்கள் எழுதுனா போதும். எழுதுனப்போ உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி வந்து அதில் வந்து அப்படியே வந்து பதிஞ்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ வீடியோ இமேஜில் காமிச்சிருக்க மாதிரி இந்த கல் வந்து நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு ரோட்டு சைடில் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் எடுக்கிறப்ப அந்த கல் வந்து ரொம்ப உருண்டையாக இருக்கக்கூடிய கல்லாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரோட்டு சைடில் இந்த கல் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் வாய்க்கால், ஆறு இந்த மாதிரி இடத்துல நீங்கள் தேடுங்க. ஏன்னா அந்த தண்ணிக்குள்ளாடியே இந்த கல் வந்து கிடைக்கும். இந்த கல்லை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் உங்களுடைய காலில் வந்து நேம் எழுதி வச்சுருப்பீங்க உள்ளங்காலில். அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து பர்ஃப்யூனால் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருப்பீங்க. அதுக்கு மேலே வந்து இந்த கல்லை வச்சு நீங்கள் தேய்க்கணும். மெதுவாக நீங்கள் லைட்டாக வந்து தேய்க்கணும். தேய்க்கிறப்போ அந்த நேம் எல்லாமே அழிஞ்சு போயிடும். நீங்கள் பயப்படவே வேண்டாம், என்னடா நேம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு. இந்த கல்லையும் நீங்கள் பர்ஃப்யூம்னால் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து அந்த நேமுக்கு மேலே வந்து நீங்கள் லைட்டாக வந்து தேய்க்கணும். தேய்க்கிறப்போ இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். அவங்க பேர் போட்டு கம் டு மீ now. இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு பேர் போட்டு சொல்கிறேன், Achu come to me now. இந்த மாதிரி நீங்கள் சொல்லணும். ரிப்பீட்டடாக கவுண்டிங் எதுவுமே தேவை கிடையாது. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சும் நீங்கள் இதை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்கள நினச்சிக்கிட்டே அவங்க இப்போ உங்ககிட்ட வந்துட்டாங்க, உங்கள் கூடவே தான் இருக்காங்க, இதை ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்க எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இந்த உணர்வு நிலையை நீங்கள் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பர்சனுக்கு நீங்கள் thanks சொல்லணும். அதுக்கப்புறமா universe க்கும் நீங்கள் நன்றியை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் படுத்து தூங்கிடுங்க. அதுக்கப்புறம் மொபைல் எடுத்து பார்க்கக்கூடாது.
மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, வேறு எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடணும். இந்த மாதிரி கண்டினியூவாக நீங்கள் 9 நாட்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். டெய்லி நைட்டு தான் இந்த மெத்தடை செய்யணும். டெய்லி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்களுடைய ஞாபகங்கள் அதிகமாக ஆரம்பிக்கும். அவங்களே சும்மா இருந்தாலும் அவங்க மைண்டை டைவெர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக அவங்களால வந்து முடியாது. ஏன்னா உங்களுடைய நினப்பு அவங்கள வாட்டி வதச்சிக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட பேசணும் பேசணும் இந்த மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். எப்படியாவது உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.